Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து நேர்முக தேர்வு ரத்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் இது. எனக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஹால் டிக்கெட் வந்துச்சு. வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. தொடர்ந்து வந்து கிராம உதவியாளர் பணிக்கு வந்து என்னென்ன அப்ளை பண்ணணும், அப்புறம் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூ வச்சாங்க, அப்புறம் எக்ஸாம் வச்சாங்க. ஸோ இன்டர்வியூக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து வந்துருச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருந்தேன். ஸோ நானும் அப்ளை பண்ணியிருந்ததுனால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு அதை கண்டென்ட் எடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கு. லாஸ்ட்டாக உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை எடுத்து வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து சாட்டர்டே, இன்றைக்கி வந்து நான் இன்டர்வியூ போகக்கூடிய நாள் இது. ஸோ கா மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. தாலுகா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், எனக்கு வந்து உங்களோட இன்றைக்கி வந்து இன்டர்வியூ இருந்துச்சு, அதை வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து காலையில் வந்து இது பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா இந்த ஜாப் வந்து ரொம்ப லேட்லாம் பண்ணலை. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் த தேர்ட்டி டேஸ் அடுத்தது ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. டக்கு டக்கு டக்குன்ட்டு நெக்ஸ்ட்டு லெவலில் போயிட்டே இருந்துச்சு. நானும் இன்டர்வியூவில் முடிஞ்சிடும், அப்புறம் ரிசல்ட்டுமே மேக்ஸிமம் அக்டோபரில் த்ரீயில் தான் சொல்லியிருந்தாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ரெண்டு நாள் மூணு நாள் இது கேப்பில் தான், அதாவது அந்த ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப டிலே பண்ணல இவங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் விட்ட டேட்லேருந்து எனக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தள்ளி போயிட்டு இருந்துச்சு. எல்லாம் பக்காவாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இன்றைக்கி காலையில் நான் இன்டர்வியூ போகக்கூடியது ஒம்பது, அதாவது நைன் தேர்ட்டிக்கு நான் உள்ளே என்ட்ரு ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் ஹால் டிக்கெட்டை போட்டிருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், சிக்ஸ் தேர்ட்டிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் இந்த மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இன்றைக்கி கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி எனக்கு ஃபோன் வழியாக வந்துச்சு இது. ஸோ என்ன ரீசன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏஜ் ப்ராப்ளமாக, அதாவது ஏற்கனவே வந்து வீட்டில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டா. இதில் சிலவங்க வந்து இதில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் லெவலில் அந்த ஏஜ் லெவலில் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஒரு ஜாபுக்கும் வந்து ஏஜ் ரிலாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. எப்படின்ட்டா எஸ்சி எஸ்டி அந்த எம்பி எம்பிசி பிசி இந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு வயது வரம்பு கொடுத்து முப்பத்தி ரெண்டு கொடுத்து, அப்புறம் வந்து ச சில கேண்டிடேட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் கூட இருந்தாலும் பரவாயில்ல அப்படி மாதிரி கொடுப்பாங்க. இதில் வந்து பாருங்கள், முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க. மேக்ஸிமம் முப்பத்தஞ்சுக்கு மேலே உள்ளவங்க அப்ளை பண்ண பண்ணினாலும் நிறையா பேருக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் எல்லாமே நிறைய பேருக்கும் வராமல் இருந்திருக்கு. ஸோ நானும் அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டாங்களான்னு தெரியல. இப்போ வந்து தமிழக அரசு வந்து டெம்பரரியாக வந்து தற்காலிகமாக வந்து இந்த ஜாப் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுக்கு ரீசன் என்னென்னா, அதாவது ஒரு நாற்பது வயசுக்காரங்க வந்து இதில் அப்ளை பண்ண முடியல, அப்போது நாங்கள் இந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எழுப்பியிருக்கலாம். ஸோ கேஸ் போட்டிருக்கலாம். அதனால் வந்து ஏஜ் வந்து அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் திரும்ப அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாலும் தெரியல. ஏன் ஆனால் என்ன நல்லா தெரியுது, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னால் உள்ளவங்களோ அல்லது முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் உள்ளவங்க யாருனாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும் முந்தி. ஆனால் இப்போ வந்து ஏஜ் வந்து பாருங்கள், முப் தேர்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் போனவங்க அப்ளை பண்ண முடியாது போல் அப்படிங்கிறத தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை இப்போ. ஸோ அதுக்கு உண்டான ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையிலேருந்து அந்தந்த மாவட்டத்துக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து அந்த ஜியோ வந்து விட்டு விட்டுருந்தாங்க. அது எனக்கு மார்னிங் வந்து என்னோடய வில்லேஜ் இந்த விஓ வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த தகவல் முழுமையான முறையில் இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கு இதுதான் இங்கே பிரச்சனை. என்னோடய தாலுகாவிலேருந்து ரெண்டு மூணு பேரும் கமெண்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி எனக்கு க ஹாலிடே வந்துச்சு, ஆனால் இன்றைக்கி இன்டர்வியூ போகணும், ஆனால் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்ட்டு ரெண்டு மூணு கமெண்ட் பண்ணாங்க. ஸோ மார்னிங் வீடியோ போடணுன்னு பார்த்தா முடியல. ஸோ வந்து அந்த ஜியோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு வாங்க பார்த்துடலாம். இந்த அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் கொடுத்துருக்காங்க பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நேற்றுல இந்த ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நான் இன்டர்வியூ போகக்கூடியது, இன்றைக்கி மார்னிங் போகக்கூடியது. இப்போ நைட்டு நான் வீடியோ லெவன் ஓ கிளாக்கில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் பாருங்கள், இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் கிராம உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு இம்மாதம் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு தேதிகளில் நடைபெறவிருந்த நேர்காணல் பணியானது அரசிடமிருந்து வயது நிர்ணயம் செய்வது தொடர்பான புதிய அறிவுரையில் பெறப்பட்டுள்ள காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபோர் டேஸ் அஞ்சு அஞ்சு நாளில் வந்து இந்த நேர்காணல் நடைபெற இந்த நிலையில் வந்து உங்களுக்கு வந்து இந்த வயது நிர்ணயம் செய்வது வந்து தொடர்பாக ஏதோ சம் பிரச்சனை இருக்கும் போல், அது அறிவுரை அறிவுரைகளை வந்து பெறப்பட்டுள்ள காரணங்களுக்காக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் திருத்தி வயது வரம்பு நிர்ணயம் செய்து பணி நியமனம் தொடர்பான நடைமுறைகள் விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என தூத்துக்குடி மாவட்டம் ஆட்சித்தலைவர் திரு க இளம் பகவத் கொடுத்துருக்காங்க. அவர் தெரிவித்துள்ளார்னு கொடுத்துருக்காங்க. வெளியீடு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் தூத்துக்குடின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏஜ் வந்து ரொம்ப அதிகமானவர்களெல்லாம் முந்தி வந்து அப்ளை பண்ணுவாங்க. இப்போ அப்ளை ப பண்ண முடியல அந்த ஜாபுக்கு. ஆனால் ஒவ்வொரு ஜாப்லேயும் பாருங்கள் ஏஜ் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து இது வந்து என்ன சொல்கிறதுனா, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு விஓ விஓக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற ஜாப் தான். இதுக்கு வந்து வயது வரம்பு தேவையில்லை. தேவையில்லைன்ட்டா ஒரு மேக்ஸிமம் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ஷார்ட்டாக வந்து முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி அப் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க போல். ஸோ இவங்க வந்து கேஸ் போட்டிருப்பாங்க, ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து என்னோடய விஓ ஆஃபீஸ்லேருந்து விஓ சார் வந்து நான் கேட்டதுக்கு இதான் சொன்னாங்க. அப்போ நான் கேட்டிருந்தேன், ஒருவேளை வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப வந்து எல்லாருக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு திரும்ப அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குமா, அல்லது இப்போது மேக்ஸிமம் வந்து இந்த அப்ளை ரிஜெக்ட் பண்ணவங்களாம் திரும்ப அப்ளை பண்ண சொல்லிவிட்டு அவங்க எக்ஸாமை வச்சுட்டு திரும்ப எல்லாத்துக்கும் இன்டர்வியூ வைப்பாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, எந்த இதுவுமே இப்போ சொல்ல முடியாது, ரெண்டில் எதில் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இதான் சொல்கிறாங்க. ஸோ நான் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த ஜாப் ஒரு எதிர்பார்த்துருந்த ஜாப் தான் இது. ஸோ அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு முடிந்து முடிஞ்சிடும், நம்ம ரிசல்ட்டு தெரிஞ்சிடும் அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான் இது. ஸோ எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்கும் அப்படின்ட்டு. இந்த சம்பவம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்க தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு தாலுகா அடிப்படையில் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டுக்காகவும் அல்லது நம்ம ஜாபு உள்ளே போயிடுவோம் அப்படின்ட்டு நிறைய காத்துட்ருப்பாங்க. ஸோ இன்டர்வியூ எப்படி இருக்குன்ட்டு அவளோட எதிர்பார்த்துட்ருப்பாங்க. என்ன மாதிரி நிறைய பேருக்குமே இது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான் இது. பொதுவாக வந்து எங்களோட தாலுகா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா மாவட்டத்திலும் எல்லா தாலுகாலையுமே வந்து இந்த பணி வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது தான் சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து இது எப்போ அறிவிப்பு வெளியிடுவாங்க அல்லது இது எப்போ கரெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. மேக்ஸிமம் சீக்கிரம் வந்தால் நல்லது தான். ஸோ நெக்ஸ்ட்டு எதாவது அப்டேட் கிடைச்சாலோ இந்த பணி நியமனம் பற்றி அல்லது இதில் வந்து இன்டர்வியூ திரும்ப எப்போ விடுவாங்க அப்படின்ட்டு ஏதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து என்ன காரணம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை காரணத்தை சொல்லுறதுக்காக தான் இந்த வீடியோ இந்த டைமில் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ டைம் இல்லாத காரணத்தினால. ஸோ என்னோடய தாலுகாவில் ரெண்டு மூணு பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து மற்ற விழுப்புரம் இந்த எல்லா மாவட்டங்களும் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ என்ன காரணம் தெரிய தெரியாமல் இருந்தாங்க. ஸோ இதுதான் காரணம். இது வயது வந்து பிரச்சனை பண்ணுறதுனால தான் இப்போது டெம்பரரி நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இது எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டா நெக்ஸ்ட்டு வந்து எப்போ வந்து இன்டர்வியூ அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆஃப்லைனில் இருந்தாலுமே வந்து உங்களோட விஓ தான் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அல்லது உங்கள் தாலுக்காவில் வந்து உங்களோட நேமு ஃபோன் நம்பர்லாம் இருக்கும் ஹால் டிக்கெட்டில். அந்த நபர்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா இருபது இருபது நபர்களாக வந்து தேர்ந்தெடுத்து ஃபோன் நம்பரில் தான் சொல்லித்தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் கேட்டிருந்தேன், சார் என்னோடய ஏரியாவில் என்னோடய ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் வரலன்னு சொல்லியிருந்தேன். இல்லை நாங்கள் அவருக்கு பண்ணணும், அவர் அட்டன் பண்ணல மாதிரி சொன்னாங்க. ஸோ அக்யூரேட்டாக அவர் நேம் எல்லாம் ஃபோன் நம்பர் சொன்னாங்க. அதனால் என்னோடய ஹால் டிக்கெட் என்னோடய நேம் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு தாலுகா அடிப்படையில் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ வந்து ஏதாவது நம்பரில் வந்து அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு மெசேஜ் பண்ண மாட்டாங்க, ஃபோன் நம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஏதோ அப்படி கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பணியை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னென்னு பார்த்து கண்டிப்பாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் நல்ல அப்படி சந்திக்கிறேன். Thank you.